வணக்கம் நண்பர்களே, PaneerManchurian எப்படி பண்ணி பண்ணலாம். 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, செலரி, ஸ்ப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி, அரை kilo paneer, cornflour, maida, red chilli sauce, green chilli sauce, tomato sauce, soya sauce, aromatic, pepper, salt, sugar. வெங்காயத்தை பன்னீர்லாம் நம்ம வெட்டிக்கலாம். நம்ம செலரி இல்லை ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. 2 வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அரை கிலோ பன்னீர் க்யூப்ஸ் கட்டிங் பண்ணிக்கோங்க. பன்னீர் கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து மசாலா போட்டுக்கலாம். மைதா 2 டேபிள் ஸ்பூனு, கார்ன்ஃப்ளோர் 2 டேபிள் ஸ்பூனு. இந்த பன்னீருக்கு தேவையான சால்ட்டு, 1/4 டீஸ்பூன் பெப்பர், தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு 1/4 டீஸ்பூன் சோயா சாஸ் போட்டுக்குவோம். பன்னீர் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஆயிலில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா உதிரி உதிரியாக பொரித்து எடுத்துக்கிட்டோம்.
Garlic போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். இஞ்சி போட்டுக்குவோம். எல்லாம் கார்லிக் இஞ்சி பொன்னிறமாக வறுத்ததும் செலரி போட்டுக்கலாம். செல்லரி போட்டுக்குவோம். வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக சிவக்கிற வரையும் கிண்டவும். சால்ட்டு தேவையான அளவு. இல்லை வெங்காயம் சிவந்தவொடனே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் போட்டுக்குவோம். ரெட் சில்லி சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. 2 டேபிள் ஸ்பூன் அளவு க்ரீன் சில்லி சாஸ். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ். 1/4 டீஸ்பூன் அளவு அராம் டீ. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர். உப்பு தேவையான அளவு. கொத்தமல்லி போட்டுக்கவும். கொத்தமல்லி போட்டு சாஸ் நல்லா மிக்ஸ் பண்ணவும். பன்னீர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணவும். பன்னீர் பாருங்க நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. PaneerManchurian ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்ப்ரிங் அனியன் போட்டு இறக்கிடலாம். ஸ்ப்ரிங் அனியன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குவோம். PaneerManchurian ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டில் மாற்றிக்கலாம் நம்ம. PaneerManchurian ready.